And the honor of our university.
And the honor of our university.
We shall
பட்டம் பெறக்கூடிய மாணாக்கர்கள் எதிர்வருகிற காலங்களில் இருக்கக்கூடிய 28 மாநிலங்கள். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை நேர வணக்கத்தினை பணிவன்போடு தெரிவித்து, நம்முடைய பகுதியிலே ஒரு தனியார் பொறியியல் கல்லூரி இந்த பகுதியில் தொடங்கி
The candidates for the postgraduate degrees in the Faculty of Mechanical Engineering, Computer
ஏனென்றால் அன்றைய காலகட்டத்திலே தமிழகத்தில் இருந்தது 10 கல்லூரிகள், பொறியியல் கல்லூரி. இந்த 10 கல்லூரிகளிலே போதுமான மாணாக்கர்களுடைய தேவையான இந்த இடவசதி எல்லாம் அந்த காலகட்டத்திலே பார்க்கும்போது படிப்பதற்கு சிரமம். அது மட்டுமல்ல, அதில் குறிப்பிட்ட அளவிற்கு தான் அந்த கல்வியை கற்க முடியும் என்கின்ற நிலையிலே மாணாக்கர்களுக்கு இடவசதி. ஆனால் அதையெல்லாம் மாற்றி அமைப்பதற்காக தான் அனைவருக்கும் அந்த உயர்கல்வி, அதுவும் பொறியியல் கல்லூரி கிடைக்க வேண்டும் என்கின்ற அந்த நல்ல எண்ணத்திலும் திட்டத்திலும் தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அவருடைய ஆட்சி காலம் 1977, 77லிருந்து 87 வரை அந்த இடைப்பட்ட காலத்திலே பல்வேறு கல்லூரிகளுக்கு, இந்த பொறியியல் கல்லூரிகளுக்கு அவர்தான் அந்த அங்கீகாரத்தை வழங்கினார்கள். நம்முடைய மாவட்டத்திலே விஐடி கல்லூரி, அதற்கும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தான் அங்கீகாரத்தை கொடுத்தார். அதே போன்று கோயம்புத்தூர் பிஎஸ்ஜி இன்றைக்கு டாப் 10ல் 10 காலேஜ், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 10 காலேஜில் அதுவும் ஒரு காலேஜ். அந்த பிஹெச் கல்லூரிக்கும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தான் அந்த அங்கீகாரத்தை வழங்கினார். அதே போன்று ஜேபிஆர் என்று சொல்லக்கூடிய, அதே போன்று ஆர்எம்கேவிஏ, இப்போ ராமச்சந்திரா மருத்துவக் கல்லூரி அந்த அவங்களுடைய மீனாட்சி அதே மாதிரி அதியமான் ஒசூர், அதே நம்முடைய முன்னாள் மாநிலங்களவை துணை பிரதேசங்கள் உட்பட நம்முடைய மாநிலம்தான் இன்றைக்கு உயர்கல்வியிலே முதன்மை மாநிலமாக அந்த உயர்கல்வி கற்கக்கூடிய மாணாக்கர்களுடைய எண்ணிக்கை ஏறத்தாழ 55% மேலாக உயர்கல்வியை தொடர்கிறார்கள் என்கின்ற அந்த வரலாற்றை படைக்கக்கூடிய அளவில் இன்றைக்கு தமிழகத்துடைய கல்வி சிறப்பு, உயர்கல்வியுடைய சிறப்பு உயர்ந்து வந்திருக்கின்றது. அந்த அளவிலே தமிழகத்தை பொறுத்தவரை கல்வியிலே முக்கிய நாட்டங்கள், கல்வியிலே ஈடுபாடு இன்றைக்கு அரசியல் ரீதியாக.
Sir. Samuel S.
Sir.
Sathyamoorthy M.